Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கமின்ஸ் இந்தியா. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம இப்போ இதை எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய கீ பாயிண்ட்ஸ் ஏதாவது இருக்கா, இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் வந்திருக்கிறத நம்ம எடுத்து பார்க்குறோம். இவங்க முக்கியமாக வந்து இவங்களுடைய கமின்ஸோட சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பிரைவேட் லிமிடெடுங்கிற இவங்களுடைய சப்சிடரி கம்பெனியை வந்து சேல் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இது ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் மூவ்மெண்ட்டாக இவங்க வந்து பார்க்குறாங்க, ஸ்ட்ராட்டஜிக் டிசிஷனாக இவங்க பார்க்குறாங்க. தென் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுடைய இதுவே வந்து POWER ஜெனரேஷனில் வந்து இவங்க ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதாக, அது எல்லா வகையிலையுமே, அது இண்டஸ்ட்ரி மிஷின் இந்த மாதிரி இருக்கலாம், இல்லாட்டி ஆட்டோமொபைலாக இருக்கலாம், எல்லா வகையிலையுமே அவங்க வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ அதே இதை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நியூ ஸ்டாண்டர்டுக்கு உண்டான லெஸ் எமிஷன், ஜீரோ எமிஷன்ஸ் அந்த இதை நோக்கி இவங்க பயணம் ஆயிட்டு இருக்கும் அப்படிங்கிறத அவங்க எம்ஃபசைஸ் பண்ணியிருக்கிறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக அவங்க வந்து எம்ஃபசைஸ் பண்ணியிருக்கிறது டபுள் டிஜிட்லேயே தான் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் இருக்கும் அப்படிங்கிறத ஆப்டிமிஸ்டிக்காக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இதை தாண்டி இதில் எனக்கு தெரிஞ்சு வேறு எதுவும் ஸ்பெஷல், அதாவது எக்ஸ்ட்ராவாக பாயிண்ட்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தோணலை. அதனால் இப்போ நம்மளுடைய அனாலிசிஸ்குள்ள நம்ம போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 3366ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 2841ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் 0, 0.02ன்னு இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆனால் இந்த மாதிரி சில நல்ல கம்பெனிஸ் அதுக்கெல்லாம் வந்து பிஇ வந்து 40 போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி பிபியும் பல நேரங்களில் 8, 10 வரும் இந்த மாதிரியான சில கம்பெனிஸுக்கெல்லாம். ஸோ இப்போ இங்கே வந்திருக்கு. ஆனால் இது வந்து இபிஎஸ் வந்து பிஸ்னஸ் க்ரோத் அண்ட் இபிஎஸ் வந்து இதை சஸ்டெயின் பண்ணுற அளவுக்கு எடுக்கல அப்படின்னு சொன்னப்ப இது இந்த இடத்துல இருந்து கீழே இறக்கி விட்டுருவாங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1.5 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. வெரி ஹை வாலட்டாலிட்டி தான், high volatility and very high volatility தான். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 25 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 13 பேர் பை சொல்லியிருக்காங்க, 6 பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, 6 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க.
இவங்களுடைய 2024க்கான ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கு பார்ப்போம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 158% குறைஞ்சு போச்சு, நெகட்டிவாக குறைஞ்சு போச்சு. அதுக்கு முக்கியமாக காரணம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் மைனஸ் 1134 கோடி ரூபா செலவாயிருக்கு. அப்போ அங்கே என்னதான் செலவாயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 859 கோடி ரூபாய்க்கு இவங்க டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. 250 கோடி ரூபாய்க்கு முக்கியமாக ஒரு ரீபேமெண்ட் ஆஃப் பாரோயிங்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு 17 கோடி ரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட் போயிருக்கு. இது வந்து மேஜராக இருக்கக்கூடியது. அப்புறம் ஒரு 6 கோடி ரூபாய்க்கு சின்ன லைபிலிட்டிஸ், ஃபினான்ஷியல் லைபிலிட்டிஸை வந்து அவங்க வந்து மீட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்குது. இதில் பார்த்தோம்னா மேஜராக வந்து கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் மேஜராக கான்ட்ரிபியூட் பண்ணுறது டிவிடெண்ட் கொடுத்தது தான். இப்போ இது வந்து நம்ம பார்த்தோம். இப்போ இவங்களுடைய நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னா 56.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு 2023 கம்பேர் பண்ணும்போது. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ் வந்து மைனஸ் 268 கோடி ரூபா வந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க அவங்க ஏதோ சம்திங் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல இவங்களுடைய டோட்டல் அசெட் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா 13.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸோடைய ஃபண்டு 14.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுல நம்ம முக்கியமா நம்ம வந்து பார்க்க வேண்டியது இது வந்து ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதை வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணும். நார்மலாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால் ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிடலாம். பட் சில நேரங்கள் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் ரிசர்வ்ஸ்லேருந்து எடுத்து இவங்க ஏதாவது எக்ஸ்பென்சஸ் மீட் அவுட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னா மாத்திரம் பார்த்தா பார்த்தாது, ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்கிறத தனியாக பார்க்கணும், பார்க்க வேண்டியது. ஸோ இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் 40% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து 16.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்த்தோம்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 18.8 இருக்கு. எபிடா மார்ஜின் 22.9 இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா 16.9 இருக்கு. இதெல்லாம் ஹையா இருக்கு. இந்த இடத்துல இபிஎஸ் உடைய இன்க்ரிமெண்டல் ஆர்டர் பார்ப்போமே. இவன் வந்து 2015லேருந்து 2021 வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த 20 பெல்ட்லேயே இருக்கிறான். இதுல ஹை வந்து பார்த்தோம்னா 27.9 2015 எடுத்திருக்கிறான். அதுக்கடுத்து லோங்கிறது 2021ல வந்து 22.9. இந்த ரெண்டுத்தையும் நம்ம ட்ரிம் பண்ணிட்டு பார்த்தோம்னா 26ல இருந்து 25 புள்ளி 26.8, 25.5 இதுதான் ஹை அண்ட் லோவாவே கிட்டத்தட்ட 5 வருஷம் அது வந்து ட்ரேட் ஆயிட்டு அது 5 வருஷம் ரிசல்ட்டா வந்திருந்திருக்கு. இப்ப 2023 ரெண்டுல இருந்து பார்த்தோம்னாக்க அப்படியே பார்த்தீங்கன்னா 11 ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். 11 ரூபாய் இன்க்ரீஸ் ஆனான்னா கிட்டத்தட்ட 50%.
அதுக்கடுத்து திருப்பி ஒரு 11 ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அது பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட 18%. இப்போ என்னாச்சுன்னா கிட்டத்தட்ட 17 ரூபாய்க்கு மேல இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அப்படி 17 ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆனதுங்கிறது 40% க்ரோத் இருக்கு. என்ன, ஏன் இதை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இபிஎஸ் கூடிக்கிட்டே வருது, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுன்னு ஓகே. ஆனா இபிஎஸ் உடைய க்ரோத் பர்சன்டேஜ் கம்மியாயிருச்சுனாக்க, இவங்க ஹை வேல்யூல இருந்தாங்க அப்படின்னு சொன்னா கீழே கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல இருக்கிறாங்க, க்ரோத் பர்சன்டேஜ் கம்மியாயிருச்சு அப்படின்னு சொன்னா அது கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும், அதுக்கான சூழல் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ என்ன எல்லாம் நல்லா இருக்கு, ஆனா கரெக்ஷன் வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு யோசிக்கும் போது சில நேரங்கள்ல இப்படி நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கும். இப்ப இவங்களோட இபிஎஸ் 62.1 இருக்கு. இவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க? 13.4% குரோத்துக்கு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஆவரேஜ் எஸ்டிமேஷனா இருந்தா 68ஆவும், ஹை எஸ்டிமேஷனா இருந்தா 73ஆவும் இருக்கு. அப்ப 2026ல என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து இது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 76ஆவும் ஹை எஸ்டிமேஷன் 89ஆவும் இருக்கு. இப்ப நம்ம ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கே வருதான்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து குவார்டர்லி ரிசல்ட்ல இப்போ டிடிஎம்ஏ 70க்கு மேல வந்துருச்சு. அதனால ஹை எஸ்டிமேஷனை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஹை எஸ்டிமேஷனை நோக்கி போறாங்க அப்படின்னு சொன்னா 73 ட்ரூ ஆகுதுன்னு வச்சுக்கலாமே. எகைன் திருப்பி 11 ரூபா. இந்த 11 ரூபாங்கிறது 17%, 17% கிட்டக்க இந்த 11 ரூபாங்கிறது இவங்களுக்கு வரும். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இப்போ பார்த்தோம்னாக்க 40% க்ரோத் எடுத்திருந்த இபிஎஸ் அப்படியே டபக்குன்னு வந்து குறையுது, 17%ஆ குறையுது அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் அடுத்த அடுத்த வருஷத்துக்கான பர்சன்டேஜும் இதே மெயின்டைன் ஆகுறதோ குறையிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா கீழே வந்து கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம கவனத்துல எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய கரண்டா இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா குவார்டர்லி ரிசல்ட் நம்ம பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட்ல Q3 result வரைக்கும் அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால இயர் ஆன் இயர் கம்பேர் பண்றது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணணும். அப்படி கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 11.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 21.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q compare பண்ணும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ ஒரு 600 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபா, அப்ராக்சிமேட்டா ஒரு 10 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய லெவல் 4 ரூபா கூடி 20 ரூபா 2 பைசா, 20 ரூபா 20 பைசான்னு இருக்கு. ஏற்கனவே 16.2 இருந்தது, இப்போ 20.2 அப்படின்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது இந்த நாலுத்துலயுமே இது வந்து கூட மதிப்புன்னு தான் நம்ம சொல்ல, கூட இபிஎஸ் சொல்றோம்.
ஸோ இப்போ இபிஎஸ் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குங்கிறத பார்க்குறோம். இவன் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் குவார்ட்டர் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஸ்டாக்னேட் ஆன மாதிரி ஒரு 50 பைசா டிஃபரன்ஸு. ஆனால் கொஞ்சம் பார்த்தோம்னா கொஞ்சம் ரெண்டுமே 16 16ன்னு இருக்கு. அதனால ஸ்டாக்னேட் ஆன மாதிரி. இப்போ அதை உடச்சிட்டான். அப்படியே உடைச்சிருக்கிறான் அப்படிங்கும்போது இது ஏற்கனவே எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான், அதுக்கு இது ஈக்குவலா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கணும். அப்படின்னா தான் மேலே ஏறும். இல்லை அது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் இருக்கு, சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் இது வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் வந்துட்டு அட்ஜஸ்ட் ஆகிட்டு தான் மேலே ஏறுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவனுடைய இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா 2 ரூபா கூடி 72 ரூபா 40 பைசான் இருக்கு. ஸோ இப்போ அவங்க வந்து எஸ்டிமேட் பண்ண 73 ரூபாயை ஒட்டி வந்துருச்சு. இப்போ இதே இடத்துல சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் நீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்குறோம். இப்போ இவனு இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 1.28% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.59% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். இப்போ நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம பார்க்க வேண்டியது, கவனிக்க வேண்டியது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் புக் வேல்யூ 251, ஃபேர் ப்ரைஸ் 640. இப்போ வந்து கரண்ட் ப்ரைஸ் வந்து 4.4 டைம்ஸ் ரேஷியோவில் இருக்குது ஃபேர் ப்ரைஸை கம்பேர் பண்ணும்போது. இதனுடைய குமுலேட்டிவ் இபிஎஸ்ங்கிறது 53.10ஆகவும் இபிஎஸோட டிடிஎம்ங்கிறது 72.50 பைசாவும் இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ்க்கான ஆவரேஜ் 17.70ஆகவும் இபிஎஸோட டிடிஎத்துக்கு ஆவரேஜ் வந்து பார்த்தோம்னா 18.19ஆகவும் இருக்கு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷன், அதாவது ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய எஸ்டிமேஷன் அப்படிங்கிறது 17.7லேருந்து 18.3 அப்படிங்கிற லெவலில் எஸ்டிமேட் ஆகுது. ஆனால் எக்ஸிட் ஆக போகிறது என்னமோ 19.4 எக்ஸிட் ஆக போகுது. திருப்பி ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம். 19.4 எக்ஸிட் ஆக போகுது. இப்போ இதோடைய இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டுமே வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1 ரூபா 1.5 ரூபா கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படி கம்மியாச்சு அப்படின்னு சொன்னாக்க 71ன்னு வரும் மார்ச் குவார்ட்டருக்கான இபிஎஸோட டிடிஎம். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னால் எதர் சைடுவேஸோ இல்லாட்டி கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கோ இதை அட்ஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு கரெக்ஷன் எடுக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் நமக்கு வந்து இங்கே பார்த்தோம்னா எக்ஸ்பொனன்ஷியலில் வந்து ஸ்டார்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 994 அந்த ரேஞ்சு 994 to 1000ன்னு வச்சுக்கலாம். இந்த ரேஞ்சில் ஆரம்பிச்சு இதோட ஹை ப்ரைஸ் நமக்கு சைக்கிள் ஹை ப்ரைஸ் கிடைக்கிறது 3709லேருந்து 3733 வரைக்கும் சைக்கிள் ஹை ப்ரைஸ் கிடைக்குது. ஆனால் இவன் இதெல்லாம் தாண்டி ஏறிட்டு தான் இப்போ கீழே கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். அப்படி வந்துச்சுனாக்க இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரெசிஸ்டன்ஸ் லெவலும் நமக்கு ஒரு சப்போர்ட் லெவல் தான். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். பிரேக் பாயிண்ட் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். இதை உடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த சைடு சப்போர்ட்டுக்கு வருவா. அது வந்து அப்போதைக்கு நம்ம பார்த்துக்கலாம். அடுத்த குவார்டரோட அப்டேஷன்ஸில் இது டேர்ன் ஆகிருக்கா இல்லையாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இப்போ R4 நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சைக்கிளோட எண்டு இதுதான். நம்மளுடைய கால்குலேஷன்ல இதுதான் சைக்கிள் எண்டு. நம்மளுடைய R4ங்கிறது 3709லேருந்து 3773. R3 2449லேருந்து 2463. R4க்கும் R3க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 3086. R2 1943லேருந்து 1959. R1 1513லேருந்து 1526. இதில் பிரேக் பாயிண்ட்டுங்கிறது, அதாவது பிரேக் பாயிண்ட்னா கீழேருந்து மேலே ஏறும்போதும் சரி, மேலேருந்து கீழே இறங்கும்போதும் சரி, பிரேக் பாயிண்ட்டு 994லேருந்து 1335. ஸோ இப்போ இதெல்லாம் தான் நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து ஆர்கனைஸ் ஆயிருக்கு. இப்போ என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவன் அடுத்ததெல்லாம் வந்து நல்லா ஆல்ரெடி இப்போ இவன் வந்து இப்போ இருக்கக்கூடிய எஸ்டிமேஷனுக்கு ஏறிட்டாங்கிறது தான் என் பார்வை. ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ இப்போ இந்த இடத்துல சப்சிக்வெண்ட்டாக அடுத்தடுத்த வருஷத்துக்கும் இது சூப்பராக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு வெளிச்சங்கள் கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால், இந்த சைக்கிளை வந்து எண்ட் ஆயிட்டா இல்லைங்களா, திருப்பி இவன் R1 R2 வரைக்குமோ R3லேயோ எங்கேயோ சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி அடுத்த சைக்கிளை லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு இந்த 70 80 70 75 அப்படிங்கிற இது வந்து இபிஎஸோட டிடிஎம் வந்து பிரேக் ஆகி மேலே போகும்போது தான் அடுத்த சைக்கிள் வந்து லீடு எடுக்கும். அப்படி இல்லை இதுக்குள்ளேயே கரெக்ஷன் வருது அப்படின்னு சொன்னால் இது வந்து கரெக்டாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.